شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
الحمد لله الحمد لله أستعينه وأستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله. قال رسول الله صلى الله عليه وسلم: خير متاع الدنيا الامرأة الصالحة، أو كما قال عليه الصلاة والسلام. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பெண்களுக்கான மிகப்பெரிய கண்ணியத்தை இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அறிவிக்கின்றார். எந்த அளவுக்கான ஒரு கண்ணியம் என்று சொன்னால், உலகத்திலேயே உங்களுக்கான மிகப்பெரிய பொக்கிஷம் ஒன்று இருக்குமே ஆனால், உலகத்தில் பெரிய பொக்கிஷம்னு எது சொல்லுவோம் சார்? இங்கே கவனத்தை எதிர்பார்க்குறேன். உலகத்தில் மிகப்பெரிய பொக்கிஷம்னு எதை சொல்லுவீங்க? நல்ல பெரிய வீடு, அப்புறம் ஒரு ஆடி காரு, அப்புறம் என்ன இருக்கணும், சர்வெண்ட் ஒரு நூறு சர்வெண்ட்டு, அப்புறம் வேற என்ன இருக்கணும், எப்போவுமே டெய்லி ஒரு பத்து லட்ச ரூபா நடக்கிற ஒரு பிஸ்னஸ்ஸு, அப்புறம் அப்புறம் என்ன இருக்கணும், அழகான மனைவி, ஒரு ஆஸ்திக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க, இப்படி இதுதானே உலகம் நினைக்குது. இது உலகம் நினைக்கக்கூடிய பார்வை. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன என்ன தெரியுமா? ஹைரு மதாஇத் துன்யல் ஹைரு மதாஇத் துன்யா, உலகத்திலேயே சிறந்த அருட்கடை எது தெரியுமா? அல் இம்ரஅத்து சாலிஹா, ஒரு நல்ல பெண் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. யாருது? ஒரு மனுஷனுக்கு உலகத்திலேயே சிறந்த செல்வம் எது? அல் மர்அத்து சாலிஹா, சிறந்த பெண். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வரலாறை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டம், ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று வெகு நாட்கள் கழித்து வீட்டுக்கு வருகிறார். ரொம்ப நாள் அல்லாஹ்வுடைய பாதையில போயிட்டு என்ன செய்கிறார்? வீட்டுக்கு வரார். இரவு நேரம் வந்ததுமேயே மனைவி அழகான உபசரிப்பு நடத்துகிறார். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போனாலே என்ன இருக்குது? பெரும்பாலானவர்கள் வீட்டுக்கு போனதுமே அழகான welcome பண்ற மனைவிகள் இருந்தா சொர்க்கம் வீடு. இல்ல உள்ள நுழைஞ்சுமே வந்துட்டீங்களாங்க அப்படின்னு ஒரு இழுவை இழுத்துச்சு நம்ம கதீஜா அம்மான்னு சொன்னா அது முசீபத் பிடிச்ச வீடு தான். அப்போ இந்த சகோதரர் ஒரு சஹாபி வீட்டுக்கு போகிறார். மனைவி அழகான முறையில் அவர்களை வரவேற்கிறார்கள்.
வெகு காலம் கழித்து பயணத்திலே இருக்கக்கூடிய களைப்பு, வரக்கூடிய நபரும் காலம் தொட்டு வெகு தூரம் சென்று வெகு களைப்பாக வரக்கூடியவர் எப்படியாப்பட்ட ஆசையில வருவார்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் மனைவி விட்டு பிரிந்தோம்னா நம்ம வரும்போதே என்னென்ன கற்பனையோடு வருவோம்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு கற்பனையோடு கணவரும் வருகிறார். மனைவி அழகானது ஒரு வரவேற்பை கொடுக்கிறாள். கொடுத்ததற்கு பின்னால் இரவிலே இவர்களுடைய ஆசாபாசங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இதற்கிடையிலே அந்த சஹாபிக்கு ஒரு குழந்தை இருக்கின்றான், ஒரு ஒரு பையன் இருக்கிறான். கணவர் வீட்டுக்கு வந்ததுமே மனைவிட்டு கேட்கிறான், மகன் என்ன செய்கிறாருன்னு சொல்லி. மனைவி சொல்கிறார், அவர் ஆழமான உறக்கத்திலே நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். வந்தார், களைப்பு, பல ஆசைகள்ல வந்திருந்தால் மனைவி இணங்கினால் ஆசைகள் நிறைவேறியது. காலையிலே இருவரும் எழுந்திருக்கிறார்கள், சுபஹ் தொழுகிறார்கள். சுபஹ் தொழுதற்கு பின்னால் மனைவி தன் கணவனிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார்னு சொன்னா, பிரியமான கணவரே, நம்மிடம் அல்லாஹ் ஒரு அமானிதத்தை ஒப்படைத்திருந்தால் அல்லது ஒரு சகோதரன் நமக்கு ஒரு அமானிதத்தை கொடுத்திருந்தால் அதை பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன என்று கேட்கிறார். அந்த சகோதரர் சஹாபி பதில் சொல்கிறார், அமானிதம் என்றாலே திருப்ப கொடுப்பதுதானே என்று சொல்கிறார். அமானிதம் என்றாலே இன்னைக்கு உலக மக்களுடைய கருத்துல என்னது அமானிதம் சொன்னா விழுங்கிடணும், முழுகிடணும். உண்மையான அமானிதம் சாமி பதில் சொல்கிறார், அமானிதம் என்று சொன்னாலே திரும்ப கொடுப்பதற்கான பெயர் தான் அல்லவா, அப்ப கொடுத்திடணும் தானே. அப்போ உங்களிடம் உங்களிடம் ஒரு அமானிதம் கொடுக்கப்பட்டிருந்தால் அதனை நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்கிறார். மனைவியினுடைய கேள்விக்கு அழகான பதில் சொல்கிறார் கணவர், நிச்சயமாக என்னிடம் ஒரு அமானிதம் கொடுக்கப்பட்டிருந்தால் அதை நான் திரும்பி கொடுப்பதுதான் சால சிறந்தது என்று சொல்கிறார். அப்படியானால் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்குமாக கொடுத்த ஒரு அமானிதமான நம்முடைய குழந்தை இறந்து விட்டது. உங்களுக்கும் எனக்கும் அமானிதமாக கொடுக்கப்பட்ட குழந்தை இறந்து விட்டது. அதை நல்ல முறையிலே கஃன் கொடுத்து அடக்கம் செய்யப்பட்டும் விட்டது. இதை நீங்கள் வந்த உடனே நான் சொல்லியிருந்தால் உங்களுடைய மனம் புண்பட்டிருக்கும். நீங்கள் என்ன ஆசையிலே என்னோடு என்னை பார்த்ததும் என்ன ஒரு கற்பனையிலே வந்திருந்தீர்களோ அதை நிச்சயமாக அதை சரிவர செய்திருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு பெற்றெடுத்தவள், என்னுடைய தாய் என்ற ஒரு மிகப்பெரிய பாசம் என்னுடைய நெஞ்சிலே இருந்தாலும் கூட உங்களுடைய உள்ளம் கோணக்கூடாது என்பதற்காக வேண்டி என் நெஞ்சிலே பாறாங்கல்லை போட்டு என்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தாமல் விட்டுவிட்டேன். ஒரு நார்மலான ஒரு பெண் கணவன் தூரமாக சென்று வந்தால் வந்த உடனேயே முதலிலே சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? துக்கத்தை பற்றி தான் சொல்வார் இல்லையா?
நான் உங்களிடத்தில் எந்த துக்கத்தையும் பகிரவில்லை. காரணம், உங்களுடைய கனிவான உபசரிப்பே என்னுடைய லட்சியம் என்பதனை உறுதி கொண்டதனால் நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, மறைச்சிட்டேன்னு சொல்லி இந்த சஹாபியா பெண்மணி சொல்றாங்க. இந்த மனுஷனுக்கு வியந்து போறார். சற்று அப்படியே தாமதமாக நினைத்து பார்க்கிறார், இவள் என் மனைவியா அல்லது இவள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடையா? அந்த காலத்திலே என்ன கவலை ஏற்பட்டாலும் அந்த கவலையை போக்கிக் கொள்வதற்கு யாரிடம் செல்வார்கள் என்றால் சஹாபாக்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல செல்வாங்க. அங்கே போனா என்ன செய்யும்? நபியுடைய முகத்தை பார்த்தாலே மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். அதே மாதிரி அவர்களுக்கு எந்த ஒரு நலவு ஏற்பட்டிருந்தாலும் அந்த நலவை பகிர்ந்து கொள்வதற்கு முதல்ல போய் நபிகிட்ட சொல்லணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏதாவது ஒன்று கனிமத்தோ, ஒரு ப்ராப்பர்ட்டியோ, ஒரு செல்வமோ, ஒரு குழந்தை பிறந்ததோ, ஒரு நல்ல செய்தி இருந்தால் உடனே யார்கிட்ட போய் சொல்ல பார்ப்பாங்க, ஆசைப்படுவாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்ல பார்ப்பாங்க. ஒரு துக்கம் இருந்தாலும் நேரா அவங்களுடைய சபையில போய் உட்கார்ந்தா நபியுடைய முகத்தை பார்த்தாலே துக்கம் எல்லாம் பறந்து போயிடும். நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு வருகிறார். நபியை பார்த்து அந்த சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் வெகு தூரம் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று வந்தேன். வந்ததுமே என்னுடைய மனைவிடம் நடந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்கிறார். நான் நிம்மதியாக உறங்கினேன். காலை பொழுதிலே என் மனைவி என்னிடத்திலே கூறுகிறாள், கணவர் அவர்களே, அல்லாஹ் கொடுத்திருந்த அமானிதமான நம் பிள்ளை மரணித்து விட்டது என்ற செய்தியை சொல்கிறார். யா ரசூலுல்லாஹ், இது மிகப்பெரிய எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. என்னுடைய என்னுடைய நிகழ்வை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த சஹாபி சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மாத்திரத்தில் வியப்போடு சற்றே தாமதித்து உட்கார்ந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்திருந்ததை பார்த்த சஹாபி சற்றே தாமதமானதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபி அவர்களே, நாங்கள் நான் உங்கள் இருவரையும் சொர்க்கத்திலே நடந்து போவதாக பார்க்கிறேன். என்ன சொன்னாங்க? கொஞ்சம் இலக்கண தமிழ்ல பேசுற மாதிரி இருக்கா? கொஞ்சம் பேசுவோம். உங்கள் இருவர்களையும் எங்கே பார்க்கிறேன்? சொர்க்கத்தில் நடந்து செல்வதை நான் இங்கிருந்து பார்க்கிறேன். உங்களுடைய மனைவிடம் போய் சொல்லுங்கள், உங்களுடைய மனைவி என்னுடைய சொர்க்கத்திற்கு அருகாமையிலே, நீங்களும் உங்களுடைய மனைவியோடு மறுமையிலே என் சொர்க்கத்திலே என்னுடைய அருகாமையிலே இருப்பீர்கள் என்று சொல்லுங்கள். நன்மாராயம் சொல்லுங்க உங்க மனைவி கிட்ட போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிரியமான சகோதரர்களே, இந்த சம்பவத்தின் மூலமாக அது மட்டும் சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மனைவிடம் சொல்லுங்கள், கணவரை திருப்திப்படுத்துவதற்கு, அவருடைய மனம் நோகாமல் இருப்பதற்கு, இவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்காக வேண்டி அல்லாஹ் இந்த குழந்தையை காட்டிலும் சிறந்த குழந்தையும் கொடுக்க இருக்கிறான். அது மட்டுமல்ல, இவள் தன் கணவனை திருப்தியான ஒரு எந்த சங்கடத்தையும் ஏற்படுத்தாமல் அவரை மனம் கோணாமல் நடந்து கொண்டதற்கும் அல்லாஹ் எடுத்துக்கொண்ட அந்த பொக்கிஷத்தை முறையாக சொன்ன வார்த்தைகளுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அடுத்த வெகுமதி என்ன தெரியுமா? இவருடைய சந்ததியிலே மிகப்பெரிய பெரிய உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் உருவாருவார்கள் என்பதையும் சொல்லிவிடுங்கள் என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரியிடம் சொல்லி அனுப்பியதை வரலாற்றிலே ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரிகளே, மனம் வருத்தமாக சொல்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை எண்ணி பாருங்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் அல்லாஹ் அவர்களை மேன்மைப்படுத்தட்டும், நல்லவர்கள். என்னுடைய பேச்சு நான் யூடியூப்ல பதிவு செய்கிறேன், பல பேர் பார்ப்பாங்கிற எண்ணம். ஆனால் என் கூட இருக்கிற ஆள் தான் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணி வச்சிருப்பாங்க. நான் கெஞ்சலை, பிச்சை எடுக்கலை, ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க அல்லாஹுடைய உதவி கொண்டு. இந்த செய்திகள் என்னுடைய ஒவ்வொரு சகோதரருடைய காதுகளிலும் உலகணும். அல்லாஹ் என்னை ஒரு காலத்திலே மிகப்பெரிய தாய் ஆக்கணுங்கிற எண்ணத்தோடு சொல்கிறேன். சகோதரிகளை, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்தை உயர் உணருங்கள். உங்களை சாதாரணமாக படைக்கல, மிகப்பெரிய கண்ணியவான்களாக, நீங்கள் பொக்கிஷங்களாக, கண்ணியத்திற்குரியவர்களாக, உங்களை கொண்டு மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழ்த்தப்படுவதற்கான காரணவாதிகளாக என்னுடைய சகோதரிகளை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஆக்கியிருக்கிறான். ஒரு சகோதரியுடைய ஒரு கனிவான உபசரிப்பு அவருடைய வம்சம் முழுவதும் மார்க்க அறிஞர்களை அல்லாஹ் உருவாக்குறான். நமக்கு அது புரியுமான்னு தெரியல. நம்ம புள்ள சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், மிகப்பெரிய பட்டதாரிகள் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இதுல தான் நம்முடைய ஆர்வங்கள் போதே தவிர என் பிள்ளை மார்க் அறிஞர் ஆகணும், சமூகத்திற்கு சேவை செய்யணும், சத்தியத்தை சொல்லணும். ஏன்னா இதனுடைய மகத்துவம் உங்களுக்கு உலகத்திலே தெரிகிறது. உங்களுடைய பிள்ளைகள் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கும். ஆனால் உங்களுடைய வம்சத்திலே ஒரு ஹக்கான ஆலிம் உருவாகிட்டான்னு சொன்னா, காசு பணம் வாங்கிட்டு ஃபாத்தியா ஒரு ஆலிம் இல்ல, ஹக்காக நெஞ்சை நிமிர்த்தி சத்தியத்தை சொல்லக்கூடிய உலமாக்கள் உங்களுடைய சந்ததிகளிலிருந்து உருவாகிட்டாங்க சொன்னா, நிச்சயமாக நீங்கள் தங்கி மகிழ்விக்கக்கூடிய இடம் சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸாக இருக்கும். அந்த சகோதரி தன் கணவனிடத்திலே நல்ல விதத்தில் நடந்து கொண்டதனால் அவருடைய சந்ததியே மார்க்க அறிஞர்கள் உருவாகினார்கள். அப்போ மிகப்பெரிய ஒரு பலம் பெண்களிடம் உண்டு. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு இலவான மார்க்கத்தை கற்றுத் தந்தாங்க. அல்லாஹ்வுக்கும் தெரியாதா? இன்னைக்கு பொதுவாக வீடுகளிலே சென்றால், நான் நிறைய பேர் கவுன்சிலிங் கொடுக்குற அடிப்படையில் சொல்றேன், நிறைய பேர் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்கள் அல்லது சமூக சேவகர்கள் போன்ற தோற்றத்தில் அலைகிறாங்க. வீடுகளை காட்டிலும் மஸ்ஜிதுகள்ல அமர்ந்திருக்கிறாங்க. அசல் நோக்கம் என்ன தெரியுமா? அவருடைய வீடுகள் நரகமாக இருப்பதனால் அவர் பள்ளிவாசல் பள்ளிவாசலா சுத்துறார்.
சிலர்கள் வீடுகளிலே செல்வதால் உலகப்பற்றுள்ளவர்கள் அவர்கள் மது அருந்தி சூதாட்டங்களை விளையாடுகிறார்கள். காரணம், அவர்கள் வீடுகளுக்கு செல்வதை பயப்படுகிறார்கள். காரணம், வீடுகள் அவர்களுக்கு நரகமானதாக இருக்குது. சில நல்லவர்களுக்கு வீடுக்கு போகணும்னு சொன்னா பயமா இருக்கு. காரணம், அவர்களுடைய வீடுகள் நரகமானதாக இருக்கு. வீட்டுக்கு போனதுமே ஒரு மனைவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு கணவன் வெளியே செல்வதாக இருந்தால் மனைவி வாசல் வரையிலும் வரணும். என்ன செய்யணும் தான்? ஒரு மனைவி என்ன செய்யணும்? வாசல் வரைக்கும் வரணும். அவருடைய புர்கா, அவருடைய கண்ணியத்திற்கு உகந்த ஒரு வழியிலே வாசல் வரையிலும் வந்து அவர்கள் கணவனை பார்த்து ஃபீ அமானில்லாஹ் சொல்லி வரணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. இன்னைக்கு வெளியே போனாலும் முசீபத்து, வீட்டுக்குள்ளார வந்தாலும் முசீபத். பெரும்பாலானவர்கள் என்ன நடக்குது இன்னைக்கு? சகோதரிகளுடைய பெரும்பாலான சகோதரிகளுடைய நிலைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? கணவன் வீட்டுக்குள்ளா வந்ததுமே ஃபர்ஸ்ட் யாருடைய குறை சொல்லுவாங்க? யார் குறை தான் சொல்லுவாங்க? மாமியா குறை, குழந்தை குறை, மச்சான் குறை, அப்புறம் அவ கணவனுடைய சகோதரி, அண்ணன், மச்சான், மாமி, மாமனார், குறைகள் எல்லாம் சொல்லி அதுல நீ உள்ள நுழைஞ்சதுமே என்ன சம்பாரிச்சுட்டு வந்தீங்க, என்ன பண்ணீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அதை வாங்கிட்டாங்க, நகை வாங்கினீங்களா, நட்டு வாங்கினீங்களா, குறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளால் கணவன் நுழையும் பொழுது நல்ல மனைவி எப்படி தெரியுமா இருப்பா? உள்ள நுழைஞ்சதுமே சலாம் சொல்வா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அழகாக உபசரித்து அழைப்பார், அழகான உடைகளை உடுத்திருப்பார், கணவனை கவரும்படியாக நடந்து கொள்வாள். உள்ளே வந்ததும் கணவனை அழகான உபசரிப்பு, welcome சூப்பரா இருக்கும், சிரித்த முகத்தோடு அழைப்பார், அவர்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் செய்வார். ஏன் சஹாபாக்கள் ஒண்ணுமே இல்லாம நிம்மதியா இருந்தாங்க சார்? சார் இன்னைக்கு நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, லட்சங்களை சம்பாதிச்சு வீட்டுல போனா வெளியே வந்தா மூஞ்சி செத்து போன போன மாதிரி இருக்குது. ஏன்டா இவ்வளோ சம்பாதிச்சு கூட இப்படி இருக்கேன்னு சொன்னா வீடு நரகமா இருக்கு. சஹாபாக்கள் ஒண்ணுமே இல்லை சார், நைட்ல சாப்பாடு இல்லை, நல்ல உடைகள் இல்லை, நிம்மதியா வாழ்ந்தாங்களே. காரணம், அவர்களுடைய மனைவிமார்கள் குறை சொல்லாதவர்களாக இருந்தார்கள். அவருடைய மனைவிமார்கள் கணவனுக்கு உபசரிப்பதாக எந்த அளவுக்கு அன்னைக்குள்ள மனைவி இருந்தாங்கன்னா, ஒரு ஃபெமிலியரான சஹாபியுடைய வரலாறு. ஒரு சஹாபி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நிறைய நினைப்பு போடுறான். ஒரு சஹாபி கூலி தொழிலாளியா இருக்கிறார். என்ன வேலை செய்கிறாரு? கூலி தொழிலாளியாக இருக்கிறார். காலையில எந்திரிச்சு போனார் கூலி வேலை பார்க்க. பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றார், ஒண்ணுமே சம்பாதிக்கல, ஒண்ணுமே சம்பாதிக்கல. வீட்டுக்கு வந்ததுமே அவருடைய மூஞ்சியை பார்த்ததுமே மனைவிக்கு புரிஞ்சிருச்சு ஒன்றும் வருமானம் இல்லைன்னு. அன்றாட காட்சி.
மனைவி ஒண்ணுமே சொல்ல, என்ன சம்பாதிப்பு ஒண்ணு இல்லையாண்டு. இன்னைக்கு என்னத்தை தான் கொண்டு போய் கொடுத்தாலும், நான் நிறைய எங்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வருது, நான் அல்லாவுடைய இதுக்கும் நிறைய பேர் கவுன்சிலிங் கொடுக்கறனால தெரியுது, என்ன கொண்டு போனாலும் அதுல ஒரு குறை. என்ன கொண்டு போனாலும் மனைவிமார்கள் பெரும்பாலானவர்கள் கணவனுடைய குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள் தான் இருக்கிறான். சஹாபியா பெண்மணி கேட்குறாங்க, என்ன சம்பாரிச்சுட்டு வந்தீங்கன்னு. இன்னைக்கு ஒன்றும் வருமானம் வரல, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமான, ஒண்ணுமே இல்லையா? சரி, இவர் பயப்படுறாரு, மனைவி ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு. அந்த மனைவி ஒண்ணுமே சொல்லலை, ஒண்ணும் இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ், தண்ணியை கொண்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிட்டு தூங்கலாமா, நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிட்டு தூங்கலாமா, அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு விதியாக்குனது அதுதான் நம்பி நம்ம ரெண்டு பேரும் தூங்கிக்கலாமான்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் கணவனும் வெளியே கிளம்புகிறார், மனைவி வாசல் வரையிலும் வருகிறார். மனைவி வாசல் வரையிலும் வருகிறார். வந்து கணவனை சந்தோஷமாக சிரித்து வெளியே அனுப்புகிறார். கணவரே நல்ல வழியும் நல்ல விதமா போங்க, அல்லாஹ் வருமானத்தை கொடுத்தா சம்பாதிச்சுட்டு வாங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லி ஃபி அமானில்லா என்று சொல்லி சிரித்து அனுப்புகிறார். ஏன்னா ஒரு மனைவி தன் கணவனை வெளியே அனுப்பும் போது சிரித்த முகத்தோடு அனுப்புவது என்பது அந்த கணவனுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்துது. இன்னைக்கு நிறைய விபத்துக்களுக்கான காரணம் என்ன தெரியுமா சார்? புரியுதான் இது இல்லை, இதில் நம்ம நிறைய இதை ஆராய்ஞ்சு பார்த்துருக்கிறோம். நிறைய விபத்துக்களுக்கான காரணம் போகும்போது மனைவி மூஞ்சியை வேற மாதிரி வச்சுட்டு அனுப்புறா பாருங்க, அதனாலேயே இவன் வெக்ஸ் ஆகி வண்டியை கொண்டு போய் இடிச்சிடறான். ஆபீஸ்ல நிறைய பிரச்சனைகள் வருது. ஒருத்தன் மேனேஜர் ஒல்லு ஒல்லுன்னு உழுகுறான்னு வைங்க, அவன் பொட்டாட்டி அன்னைக்கு காலையில் என்ன செஞ்சிருக்கிறான், நல்ல வாங்கு வாங்கன்னு வாங்கியிருக்கான்னு அர்த்தம். அவன் அவளுடைய ஒரு ஒரு பெண்ணுடைய அந்த குணம் என்பது அந்த ஒட்டுமொத்த ஆபீஸுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. இன்னும் நான் அப்படியே அடிக்கிட்டே போலாம். ஒரு மனைவியுடைய சிரிப்பு என்பது இந்த கணவனுடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய வைப்ரேஷன் ஏற்படுத்துதுன்னு சொன்னா அவர் அந்த நாள் முழுசும் சந்தோஷமா இருக்கிறார். என் மனைவி சிரித்த முகத்தோடு அனுப்பினான். இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் இமாம்கள் மஸ்ஜிதுகள்ல. இன்னைக்கு இமாம்கள் மஸ்ஜிதுகள்ல பெரும்பாலும் டிபேட் டிபேட்டை பத்தி பேசிருக்காங்க. உன் கொள்கை என்ன, என் கொள்கை என்ன, சுன்ன ஜமாத்தா தௌஹீத் ஜமாத்தா, இதெல்லாம் நிக்காகளுடைய மஸ்ஜிதுகள்ல அல்லது ஜும்மா பயான்கள் எடுக்க வேண்டிய டாபிக்கள். இன்னைக்கு அதுகள் கூட அதுகள் போயிடுச்சு. ஒரு பெண் சகோதரிகள் எப்படி இருக்கணும், அவருடைய சிரித்த முகத்தோடு அனுப்பக்கூடியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இரண்டாவது நாளும் அந்த சஹாபி யா பெண்மணி அனுப்பி வைக்கிறார். மூன்றாவது நாளும் இரண்டாவது நாள் வர்றாரு, ஒன்றும் வருமானம் இல்லை. பார்க்குறாங்க மனைவி, இன்னைக்கு ஒன்றும் ஆகலையா, ஒன்றும் வருத்தப்படாதீங்க, ஆறுதல் சொல்கிறாள் மனைவி. இன்னைக்கு பத்து பவுன் நகை வாங்கி கொடுக்காட்டி வீட்டை பிரிச்சுட்டு போறா, என்னையா சம்பாரிச்சு கிழிச்ச, உன்னை வச்சு என்ன அனுபவிச்சேன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. இந்த சஹாபி பெண்மணி ஒன்றுமே இல்லாமல் பசியாக இரவிலே தூங்குகிறார்கள் ரெண்டு பேரும். மூன்றாவது நாள் அதே சஹாபி கிளம்புகிறார். பசியோடு தூங்கிய இரண்டு நாட்கள் சாப்பிடல, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கு. அன்னைக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
அப்படியெல்லாம் தண்ணி சாப்பிட்டுட்டு உயிரோடு இருந்திருப்பாங்களா தான்? நமக்கு பத்து கொட்டுறா கஞ்சியும் லெக் பீஸா வச்சு அடிச்சாலும் கூட சீக்கிரமா பசிக்கிறதே தான் தோணுது இல்லையா? இதனுடைய சாட்சிகளாக தான் இன்னைக்கு பலஸ்தீன மக்கள் இன்றைக்கும் இஃப்தியாரிலே தண்ணீரை குடிக்கிறார்கள். சஹர்லையும் தண்ணீர் கொடுக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகளும் சகோதரர் இருக்கத்தான் செய்கிறார். சாட்சி. மூன்றாவது நாளும் ஒன்றுமே இல்லாத வருமானத்தோடு அந்த சஹாபி தூங்கி விடுகிறார்கள். நான்காவது நாள் அல்லது மூன்றாவது நாள் இருக்கும். வெளியே கிளம்பக்கூடிய நேரத்தில் மனைவி வழக்கம் போல் வாசல் படி வரையிலும் வருகிறார். வந்து சலாம் சொல்கிறார். ஃபி அமானில்லா என்று சொல்லி அனுப்புகிறார். கணவன் கொஞ்சம் தூரம் செல்கிறார். பேரை சொல்லி அழைக்கிறார், என் கணவரே என்று. கொஞ்சம் தூரம் போயிட்டார் அவரு. போனதுக்கு பின்னாடி சத்தம் போடுகிறார். திரும்பி பார்க்கிறார் அந்த சஹாபி, அந்த ஆண் சஹாபி பார்க்கிறார். என்னான்னு கூப்பிட்டு வே வேகமா ஓடி வந்து என்ன சொல்ல வந்தீங்கன்னு கேட்கிறார். சொன்னாங்க அந்த மனைவி, கணவரே, இரண்டு நாட்களாக பசியோடு தான் தூங்கினோம், எந்த வருமானம் அல்லாஹ் நம்முடைய விதியில எழுதவில்லை, மூன்றாவது நாளாக நீங்கள் செல்கிறீர்கள், ஒன்றை நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன், என் மீது உள்ள பாசத்தின் காரணமாக எனக்கு ஒண்ணுமே சாப்பிட போட முடியலேங்கிற உங்களுடைய மனம் வெந்து போய் ஒரு கணமும் நீங்கள் ஹராமான உணவை தேடி வந்து விட வேண்டாம். ஹராமான உணவை என் மேல உள்ள பாசத்துல உங்க கை எங்க போயிட வேண்டாம், ஹராம தேடிட்டு வந்துடாதீங்க. மாறாக இன்றைக்கும் ஒன்றும் கிடைக்காவிட்டாலும் நான் ஒன்றும் உங்களிடம் குறையை எடுக்க மாட்டேன், நிம்மதியாக அல்லாஹ் கொடுத்த தண்ணீரை குடித்துவிட்டு உறங்கி விடுவோம் என்று சொல்லி அனுப்பிய சகோதரிகள் இருந்ததுனாலதான் அன்னைக்கு சஹாபாக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அதுக்காக பெண்கள் மட்டுமே குற்றவாளிகள் கிடையாது, ஆண்களும் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை பார்ப்போம். அதனால பிரியமான சகோதரிகளே, குடும்பங்கள் சரிவர இருக்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய பொறுப்பு பெண்களிடம் மாத்திரமே இருக்கிறது. ஆம்பளை எப்படியோ கழிச்சிட்டு போயிடுவான். அதான் உங்களுடைய பிரச்சனை ரொம்ப இருக்குன்னா வெளியே வெளி உலகத்துக்கு சுத்த போயிடுவான். ஆனா நீங்க கொஞ்சம் பொறுமையாக அல்லாஹ்வுக்கான வாழ்க்கை வாழும் பட்சத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று உலகத்திலேயே சிறந்த ஒரு பொக்கிஷம், நியமத், அருட்கொடை என்று சொன்னால் அல்லாஹ் சொன்ன அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவிதான் சிறந்த பொக்கிஷம். அன்றைக்கு கூலி தொழிலாளியாக இருந்த அந்த சஹாபிக்கும் நல்ல பொக்கிஷம் அவருடைய மர்அத்து சாலிஹா, சிறந்த மனைவி. அதே மாதிரி சொர்க்கம் மட்டுமல்ல, உலகத்திலே பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் ஒரு நல்ல மார்க்க அறிஞர்களாக பிறப்பார்கள் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபிக்கும் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அவர்களுடைய நல்ல மனைவி என்பதை வரலாற்றின் மூலமாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நம்மவர்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனைவிகள் அல் மர்அத்து சாலிஹா, சிறந்த பெண்களாக சாலிஹான பெண்களாகட்டும். எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் அவருடைய கணவன்மார்களுக்கு அல்மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்களாக இருக்கட்டும். நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கு கிடைக்கப்பெற இருக்கக்கூடிய பிள்ளைகளும் சாலிஹான பிள்ளைகள் கிடைக்கட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
جزاك الله خيرا كثيرا.